irandudevathaigal. நயாகரா நீர்வீழ்ச்சி தொடர்ந்து பாய்ந்து கொண்டிருந்தது. நீர்வீழ்ச்சியின் அழகை இரண்டு தேவதைகள் ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அனிலஸ் என்ற பறவை அந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்தது. தேவதைகள் இருவரும் அந்த பறவையை பார்த்து, இதுதான் அனிலஸ் பறவை, நீர்வீழ்ச்சிக்கு குளிக்க வந்துள்ளது. பன்னிரண்டு வருடத்துக்கு ஒரு முறைதான் நீராடும் என்று இரு தேவதைகள் பேசிக் கொண்டிருந்தனர். அது நீராடுகிற காட்சியை பார்ப்பதற்கு யோகம் செய்தவர்களாக இருக்கிறோம் என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தனர். அனிலஸ் பறவையோ தன் அருகே இரண்டு தேவதைகள் இருப்பதை பார்த்து நீர்வீழ்ச்சியை இன்பமாய் குளித்தது. அந்த நேரத்தில் நீர்வீழ்ச்சியின் வேகம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. நீரின் வேகத்தை தாங்காமல் அனிலஸ் பறவை தட்டு தடுமாறி நீரில் சிக்கிக் கொண்டது. அதை கண்ட இரு தேவதைகளும் பயந்து போயின. அதில் ஒரு தேவதை, அனிலஸ் பறவை ஆபத்தில் சிக்கிக் கொண்டது, நான் சென்று உடனே காப்பாற்றுகிறேன் என்றார். உடனே மற்றொரு தேவதை, வேண்டாம், அனிலஸை நான் தான் காப்பாற்றுவேன், அந்த பாக்கியம் எனக்கு தான் கிடைக்க வேண்டும் என்றார். அதை கேட்ட மற்றொரு தேவதையோ, நானே அனிலஸை காப்பாற்றப் போகிறேன், எக்காரணம் கொண்டும் உன்னை காப்பாற்றும்படி விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறினாள். இப்படியே இரண்டு தேவதைகளும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் கீச் கீச் என்று கீச் குரல் கேட்டது. இரண்டு தேவதைகளும் திடுக்கிட்டு பார்த்தனர். அவர்கள் பக்கத்தில் அனிலஸ் பறவை நின்று கொண்டிருந்தது. தேவதைகளே, உங்களுக்குள் சண்டை எதற்கு? நான் உயிர் பிழைத்து விட்டேன். நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தால் என் உயிரை இழந்திருப்பேன். நானே முயற்சி செய்து உயிர் பிழைத்து உங்கள் முன்னே நின்று கொண்டிருக்கிறேன் என்றது. அதை கேட்ட இரண்டு தேவதைகளும் வெட்கத்தில் தலை குனிந்து நின்றனர். நமக்குள் போட்டியிட்டு தற்பெருமைப்பட்டுக் கொண்டோமே தவிர பறவைக்கு இருக்கிற அறிவு கூட தேவதைகளான நமக்கு இல்லையே என்று வருத்தப்பட்டனர். நீதி: பிறரை நம்புவதை விட நம்மை நாமே நம்பினால் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.